இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு மிக்சர் இருக்கும். செயலாளராக போட்டா, இளைஞர் ஒருத்தர் போட்டா அதுல வந்து அவருக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு மூத்த ஆள் வேணும். ஒரு அறுபது வயசு ஐம்பது வயசு எல்லாம் பொருளாளர் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வயதான ஆட்களாக போட்டிருக்கோம். கொஞ்சம் வயதுல மூத்த ஆட்கள் இளைஞர்களை போடுற இடத்துல எப்படி தேர்வு செய்கிறோங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். பரிந்துரை தான் இதுக்கெல்லாம் அடிப்படைனா நான் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, கண்ணை முழிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரே இடத்துல மணிக்கணக்கில் உட்கார்ந்துருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்தாங்க திருவள்ளூருக்கு ஒரு லிஸ்ட் கொடுங்க அப்படின்னு நான் வந்து அந்த நீலவானத்தை நிறுவனத்தை கொடுத்துட்டு போயிடலாம், பாலசிங்கத்தை கொடுத்துட்டு போயிடலாம், தளபதி சுந்தரத்தை கொடுத்துட்டு போயிடலாம். நீங்க ரெடி பண்ணி கொடுங்க, நான் கையெழுத்து போடுறேன், முடிஞ்சு போச்சு. இவ்வளவு பெரிய ரிஸ்க் எனக்கு தேவை கிடையாது. நான் சூஸ் பண்றது ரைட்டோ தப்போ அது வேற விஷயம். ஆனா நான் ரிஸ்க் எடுக்கிறேங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பத்தையும் நான் பார்க்கிறேன், ஒவ்வொருத்தருடைய முகத்தையும் நான் பார்க்கிறேன். ஒவ்வொருத்தரும் கட்சியில சேர்ந்த ஆண்டு என்ன எழுதியிருக்கிறாங்க, என்ன முன்னால என்ன பொறுப்புல இருக்கிறாங்க, இப்போ என்ன பொறுப்புல இருக்கு இருந்துட்டு இந்த பொறுப்பை கேட்கறாங்க, எல்லாவற்றையும் பார்க்கிறேன். தோழர்களே, தேர்தலுக்காக எல்லோரும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிற போது அமைப்பின் வடிவத்தை முறைப்படுத்த வேண்டும் என்பதிலே நாம் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் வரும் போகும், அதை விட முக்கியமானது நமக்கு ஒரு நெடுங்காலம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வலிமையான இயக்கத்தை உருவாக்க நல்ல அடித்தளம் அமைக்கப்பட வேண்டும். நீங்க பாருங்க, எதிர்காலத்தில் நம்மளை பின்பற்றி நம்மை பின்பற்றி பல கட்சிகள் ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அறிவிக்கிற நிலை வரும். ஏன்னா சட்டமன்ற தொகுதி வாரியா மாவட்ட செயலாளர் அறி நியமனம் செய்கிற முறையை நாம தான் முதல்ல அறிமுகப்படுத்தணும். அதே மாதிரி எதிர்காலத்துல பெண்கள் ஒவ்வொரு கட்சி அதிகாரத்திலும் நியமிக்கப்படுவது கட்டாயம் என்கிற நிலை உருவாகும். அதை நாம தான் உருவாக்கி இருக்கிறோம், நாம தான் முன்னோடியா இருக்கிறோம். இதெல்லாம் எதற்காக உங்களிடத்தில் நான் இந்த நிகழ்விலே விவரிக்கிறேன் என்று சொன்னால், ஏகாம்பரத்துக்கு ஏதோ கொடுக்க முடியாம போனதுக்கு யாரோ காரணம், யாரோ வந்து நெருக்கடி கொடுத்துட்டாங்க அப்படி இல்லை. நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் போடுறேன். ஏகாம்பரத்துக்கும் கொடுத்துருக்கலாம், அவர் தகுதியானவர் தான், அவர் பெயரை நான் வச்சிருந்தேன். அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ற ரெண்டு பேர்ல மூணு பேர்ல அவர் பேர் இருந்தது, அவருக்கே தெரியும். ஆனா கடைசியா நான் ஒரு ஆளை தானே தூர தேர்வு பண்ண முடியும். ஓவரால் பாக்குறேன், நான் தலித் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா வெறும் பன்னெண்டு பேர் தான் இருந்துச்சு, பதிமூணு பேர் தான் இருந்துச்சு. சரி, இன்னும் ஒரு ரெண்டு பேரை போடலான்னு கடலூர் மாவட்டத்தில் கடைசி நேரத்தில் நெய்வேலியில் ஒருத்தர், சிதம்பரத்தில் ஒருத்தர், வன்னியர் சமூகத்தை சார்ந்த நீண்ட காலத்து தோழர்கள், நம்முடைய கட்சியில நீண்ட காலமா இருக்கிறாங்க.
இதெல்லாம் யாரும் எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. நெய்வேலியில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, கடலூர் மாவட்டத்தில் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ அவருக்கு யார் ரெக்கமெண்ட் பண்ணி போட்டோம்? யாரும் ரெக்கமெண்ட் பண்ணல. சிதம்பரம் தொகுதியில் ஒருத்தர் தமிழ் வளவன், அவர் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் ரொம்ப அப்படியே புழு பூச்சி மாதிரி இருப்பார், அமைதியாக இருப்பார். அவர் திறந்து வாய் திறந்து பேசிய நான் பார்த்தது கிடையாது. அவ்வளவு அமைதியானவர். அவரே நினைச்சு பார்த்துருக்க மாட்டார். திடீர்னு பத்திரிகை திறந்து பார்த்தா அவன் பேர்ல ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபாய் லாட்டரி அடிச்சா எப்படி இருக்கும்? ஏ, நான் வாங்கி வச்சிருந்த லாட்டரி சீட்ல ஒரு கோடி ரூபாயா அப்படின்னு நினைக்கிறான்ல. அந்த மாதிரி பல தோழர்கள் தங்களுக்கு மாவட்ட செயலாளர் கிடைக்கும்னு நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. அவர்கள் பெயரை நான் அறிவித்தேன். கடலூர்ல வந்து கலைமோகன் ஒரு தம்பி பதினஞ்சு இருபது வருஷம் ஜெயிலில் இருந்து வந்தவர். அவர் வந்து யாரும் நெருக்கடிலாம் கொடுக்கல, அவர் அப்படி கட்டாயம் நான் அவருக்கு போடணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் நெருக்கடி கொடுத்த தோழர்கள் பல பேர் இருந்தாங்க. அவரை திடீர்னு மாவட்ட செயலாளர் அறிவிச்சேன். அவர் பழைய தோழர். உங்கள் புரிதலுக்காக நான் சொல்லுகிறேன். எனதருமை தோழர்களே, உங்கள் நலனை கருத்தில் கொண்டு நான் இவ்வளவு சிரமங்களை எடுத்துக்கொள்கிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விளைவு, என்னுடைய விருப்பம், என்னுடைய வேட்கை. எலெக்ஷன் நேரத்தில் இதெல்லாம் செய்ய வேண்டாம். அதிருப்தியாளர்கள் அங்க போவாங்க போவாங்க அங்க போவான் இங்க போவாங்கன்னா இவ்வளவு காலம் அவன் பதறா இருந்திருக்கிறான்னு அர்த்தம். நல்ல விளைந்த தானியமா இல்லைன்னு அர்த்தம். நாம அவன் நல்ல தானியம் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம், அவ்வளவுதான். இப்ப ஒரு பொறுப்புக்காகவா இவ்வளவு காலமா ஒரு கட்சியில இருப்பாங்க? அப்படியெல்லாம் நான் பயப்படலை. எனக்கு நம்பிக்கை உண்டு. என் தலைமையை ஏற்றுக்கொண்ட என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் என்னிடத்திலே உரிமையாக வந்து சண்டை போடுவார்களே தவிர அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதற்காக தூற்றிவிட்டு தூரப் போகக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. முப்பத்தஞ்சு வருஷம் உனக்கு கை விரலை பிடிச்சி ஆனா அவனா எழுதி கொடுத்த திருமாவளவனை விட்டுட்டு, அம்பேத்கர் அரசியலை சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு, ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த திருமாவளவனை விட்டுவிட்டு திடீர்னு ஒருத்தர் சினிமாவில் ரொம்ப பாப்புலரா இருக்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, அவரோட போகலாம் அப்படின்னா உன் அனுபவமே அவருக்கு கிடையாது. அவர் பால்வாடி, நீ இந்த கட்சியில ஏற்கனவே பிஹெச்டி.
இந்த ஒன்னை நான் ஆளாக்கி உன்னை பிஹெச்டி ஆக்கி வச்சிருக்கிறேன். நீ போய் பால்வாடி ஸ்கூல்ல இருக்கிற பையன் தான் எனக்கு தலைவர்னு சொன்னா எப்படி அது? எல்கேஜி படிக்கிற ஒரு பிள்ளை தான் எனக்கு தலைவர் அப்படின்னா நீ இத்தனை வருஷம் பிஹெச்டி பண்ணதுல ஒன்றும் அர்த்தமே இல்லாம போகுது, டாக்டரேட் வாங்கினதுல அர்த்தமே இல்லாம போகுது. உனக்கு இருக்கிற அனுபவமே அவருக்கு கிடையாது. இனிமே தானே அவர் அரசியல் கத்துக்கணும். இப்ப நீ போய் அங்க அவருக்கு சொல்லிக் கொடுக்கணும். தலைவருக்கு சீடர்கள் பாடம் சொல்லி தரணும். இங்கே ஒவ்வொருவரும் தலைவர்களாக வளர்ந்து வருகிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் டிபேட்ல கலந்துக்கிற பல பேர் ஒன்று நேரடியாக விடுதலை சிறுத்தையா இருக்கணும், இல்லைன்னா சிறுத்தைகள் இருந்து போனவங்களா இருக்கணும். அப்படி அப்படி வலிமை பெற்றவர்களா இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது வெறும் அரசியல் இயக்கம் இல்லை, இது கொள்கை கோட்பாடுகளை போதிக்கிற ஒரு பல்கலைக்கழகம். எனவே என்ன பொறுப்பு என்பது முக்கியம் இல்லை, நாம் யாருக்காக பணியாற்றுகிறோம் என்பதுதான் முக்கியம். மக்களுக்காக பணியாற்றுகிறோம் என்பதுதான் முக்கியம். எல்லாவற்றையும் விட புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்குவதற்காகத்தான் இந்த களத்தில் நாம் நிற்கிறோம் என்பதுதான் முக்கியம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பது நம்முடைய பொறுப்பு. அந்த சட்டத்திற்கு பெரும் தீங்கு சூழ்ந்து சூழ்ந்திருக்கிறது. அந்த தீங்கிலிருந்து மக்களையும் மண்ணையும் பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரு பேராயுதமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்க பெற்ற அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் நம்முடைய முதன்மையான சவால். ஒவ்வொரு பொறுப்பாளரும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான போராளி என்கிற உணர்வோடு களத்தில் கைகோர்த்து நிற்போம் என்பதை சொல்லி, அன்னையை இழந்து வாடும் தம்பி ஏகாம்பரம் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தினர் யாவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து, திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த பூண்டி ஒன்றிய செயலாளர் ஜான் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.